இந்து சமுதாய மக்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி விழா நல்வாழ்த்துக்கள். வளசரவாக்கம் பகுதியிலே திரு ஜெயராமன் அவர்கள் 34ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். நமக்கெல்லாம் தெரியும், விநாயகர் சதுர்த்தி நம் வீடுகளிலே போற்றி வணங்கி கொண்டிருந்த ஒரு விழாவை வீதிக்கு கொண்டு வந்து பொது விழாவாக, தேசிய விழாவாக, ஒரு சமுதாய விழாவாக முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர்கள் வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்கள். சென்னையிலே திருவல்லிக்கேணியிலே திருவட்டீஸ்வரன் பேட்டையிலே 41 ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் பிள்ளையார் வைக்கப்பட்டது. அதன் பின்பாக படிப்படியாக சென்னை மாநகரில் பல்வேறு இடங்களில் விநாயகர்கள் எடுத்து அவை அனைத்தும் திருவல்லிக்கேணியில் வந்து பின்பு அதை விசர்ஜனம் செய்யக்கூடிய ஒரு வழக்கமானது ஏற்பட்டது. இங்கே நம்முடைய ஜெயராமன் அவர்கள் கடந்த 32 ஆண்டுகளாக, 34 ஆண்டுகளாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். விநாயகர் சதுர்த்தி விழா ஏன் நாமோ வீதியில கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்து சமுதாயத்தை வீதிக்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா சமுதாயம் தூங்கி கிடக்கிறது. ஒவ்வொரு நாளும் பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நிறைய மீடியாக்கள்லாம் வந்ததுனால பல விஷயங்கள் நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. ஆனாலும் கூட ஒரு ஆறுதல், இந்த விநாயகர் சதுர்த்தி மூலம் ஒரு மாபெரும் எழுச்சி நாடு முழுக்க உண்டாயிருக்கு. சென்னையில திருவல்லிக்கேணியில துவங்கப்பட்ட ஒரே ஒரு விநாயகர் இன்னைக்கு 1.5 லட்சம் கிராமங்கள்ல, நகரங்கள்ல, பேட்டைகள்ல இந்த விழா நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. நேற்றைய தினம் கூட ஒரு அரசு பள்ளியிலே ஒரு விழா, அந்த விழாவில் பேசினவர் ஒன்றும் பெரிய விசேஷமா ஒன்றும் தப்பாலாம் பேசவே இல்லை. ஆன்மீகத்தை பேசினார், சமயத்தை பேசினாரு, எதை நோக்கி நாம போகணும் அப்படின்னாரு. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆன்மீகங்கிறது ஒரு மதத்தை சார்ந்ததில்ல, எல்லாருக்கும் பொதுவானது. அதுல இதை சொன்ன உடனே அங்க ஒரு பெரிய ஆட்சேபம் எழுந்து ஒரு பெரிய அது சர்ச்சைக்குரிய பேச்சாக உருவாகி இருக்கு. இதெல்லாம் தேவையற்றது. ஏன்னா இது மாதிரி ஆட்கள் இன்னும் நிறைய இடத்துல இருந்துகிட்டே இருக்காங்க. சமுதாயம் எழுச்சி பெற்று வீதிக்கு வந்து விடாதா என்று நாமெல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறோம். ஆனா அதை தடுப்பதற்கு பல முனைகளை முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இதே விநாயகரை வீதியில செருப்பு மாலை போட்டு வீதியிலே போட்டு உடைத்த வரலாறும் உண்டு. ஆனால் அதே விநாயகர் இன்று விஸ்வரூபம் எடுத்து பல கிராமங்கள்ல, நகரங்கள்ல 1.5 லட்சம் இடங்களுக்கு மேல இந்த விநாயகர் அருள் பாலிக்கிறார் என்றால் விநாயகர் வீறு கொண்டு எழுந்து விட்டார் என்றுதான் அர்த்தம். இந்து சமுதாயம் கட்டாயம் வீறு கொண்டு எழும். இந்த பாரத தேசத்துக்கென்று இருக்கக்கூடிய ஒரே நாடு நம்முடைய நாடு, இந்த ஹிந்து நாடு. இந்த ஹிந்து நாடு பாதுகாக்கப்பட வேண்டுமானால் பெரும்பான்மை இந்துக்கள் நாமெல்லாம் ஒன்றாக இணைய வேண்டும். ஜாதியை மறந்து, மொழியை மறந்து, அரசியல் கட்சிகளை மறந்து நாமெல்லாம் ஒன்று என்கின்ற உணர்வு எப்பொழுது ஏற்படுகிறதோ அப்பொழுது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நமக்கு தன்னாலே கிடைக்கும். அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்வதற்காகவும் நாம் சமுதாயத்தையும் தேசத்தையும் தர்மத்தையும் நம்முடைய திருக்கோவில்களையும் பாதுகாப்பதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த பகுதியில் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நண்பர் திரு ஜெயராமன் அவர்களை மனதார பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் இந்த அகஸ்தியர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தி மிகவும் பிரமாண்டமாக கொண்டாடப்படுகிறது. நாங்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து பூஜையில் கலந்து கொள்கிறோம். இது இந்த குடியிருப்பு பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இது மிகவும் வசதி வாய்ப்புகள் உள்ள கொடுத்ததோடு மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஏரியா மிகவும் சிறப்படைந்து மேன்மேலும் பெருகி கொண்டு போகிறது. இதுக்கெல்லாம் இந்த கோயிலின் அற்புதமே என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இப்போது இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்று வைக்கப்படுகிறது. இங்கு 3 நாட்கள் வைக்கப்படும். எல்லோரும் வந்து பிரார்த்தனை படுத்தி கொண்டு சந்தோஷமாக செல்வார்கள். வணக்கம்.
இன்னைக்கு வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி, 8ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம் நம்ம வளசரவாக்கத்தில். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து முக்கியமான, இது வந்து மக்களுக்கு எல்லாரும் எல்லாமே நல்லா நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம நல்லா கஷ்டம்ல போயிட்டு நல்லா எல்லாருமே நல்லா இருக்கணும்ன்ட்டு நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம் நம்ம.
இந்த அருமையாக நடக்கிறது ஒவ்வொரு வருஷமும் ஜெயராமன் தலைமையில் ரொம்ப நல்லா வளசரவாக்க பீப்புளுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். விடாத முயற்சியில் அவர் நல்லா பண்ணிட்டு இருக்கார்.
என் பேர் துரைசங்கர். முன்னாடி இந்து முன்னணியுடைய முன்னாள் மாநில தலைவர். 9444240927.
வளசரவாக்கத்தில் வந்து விநாயகர் சதுர்த்தி விழா வந்து சிறப்பாக எப்போதுமே கொண்டாடப்படும். இங்கே ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு விநாயகர் வைப்போம். இந்த தடவை வந்து மண் வளம் காக்கும் மகா விநாயகர் வச்சுருக்காங்க. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது விவசாயத்தை போடுறதுக்காக வச்சுருக்காங்க. வெங்கடேஷ். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9840997996.
வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். வளசரவாக்கம் விநாயகர் சதுர்த்தி விழா 34வது வருஷம் அமோகமாக நடைபெறுது. வந்து மேல் மேலும் இன்னும் நிறையா தடவை இங்கே வரணும். நாங்கள் முதல்ல சின்ன வயசுலேருந்து இங்கே வந்துட்டுருக்கோம். இன்னும் பல வருஷம் இங்கே வரணும். இந்த பல வருஷம் இந்த விழா நல்லபடியாக நடக்கணும். ஜெய் ஸ்ரீராம்.
गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बू फलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। नमामि विघ्नेश्वर पाद पङ्कजम्। सिद्धिविनायकं बुद्धिविनायकं सिद्धिविनायकं बुद्धिविनायकं गणपति जय जय हे गजानन गणपति जय जय हे। सिद्धिविनायकं बुद्धिविनायकं गणपति जय जय हे गजानन गणपति जय जय हे। ప్రథమ పూజిత ఏ గణనాయక ప్రథమ పూజిత ఏ గణనాయక ప్రణతులు గొనుమా విఘ్న వినాయక ప్రణతులు గొనుమా విఘ్న వినాయక పార్వతీ నందన జ్ఞాన సునందన పార్వతీ నందన జ్ఞాన సునందన పాలింపుము మము ఈశ్వరనందన పాలింపుము మము ఈశ్వరనందన సాసా.
గగమరి స సని ప మ గ మ ప ని సా సా స ని స రి స ని ద ని ప మ ప ని స రి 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 ప గ గ మ రి స స.
நான் வளசரவாக்கம் பிருந்தாவனம் நகர்ல இருக்கேன். என் பேரு குருமூர்த்தி. வருஷம் வருஷம் இங்க ஜெயராமன் சொல்லி இந்த விநாயகர் ஒரு ஒரு வருஷமும் வித்தியாசமா பண்ணி மக்களை வர சொல்லி இந்த சின்ன சின்ன விநாயகரெல்லாம் கலெக்ட் பண்ணி கடல்ல கொண்டு போய் கரைக்கிறதுக்கு அவங்களால முடிஞ்ச காணிக்கையை செலுத்த சொல்றாங்க. அது கொடுத்துட்டு இருக்கோம். அவர் நல்லபடியா சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷமா தொடர்ந்து நான் வந்துட்டு இருக்கேன் இங்க. ரொம்ப சிறப்பா நல்லா பண்ணிட்டு இருக்காரு. வேற இது ரொம்ப சிறப்பாக இங்கே நடந்துன்னு இருக்கு. இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வருஷம் வருஷம் இங்கே ஈஸ்வரன் கோயில் வாசப்படியில் இருக்கிற இடத்துல ஒரு புதுசாக ஒரு டென்ட் மாதிரி அமைச்சு அதுக்கு தேவையான செலவுகள் எல்லாம் அவரே முன்னிருந்து சில பேர்கிட்ட வாங்கி பண்ணி அதை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. ரெண்டாவது இங்கே இருக்கிற மக்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கு. இந்த விநாயகரை கொண்டு வந்து கண்ட இடத்துல வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்தாம அவரை ஒரு கோவிலுன்ற ஒரு இடத்துல ஒரு கொடுக்கறதால எங்களுக்கெல்லாம் மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது நல்லபடியா அது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இவங்க இதை வச்சிருந்து அதுக்கப்புறமா கடற்கரையில கொண்டு போய் கரைக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. விநாயகர் ஊர்வல தண்ணிக்கு இவங்க போறாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வித்தியாசமா இருக்கும். இந்த வருஷம் வந்து அவரை வச்சிருக்கிற வந்து மண்வளம், அதாவது இப்போ லேட்டஸ்டா அந்த உழவர் சம்பந்தமான விநாயகரை வச்சு மக்களுக்கெல்லாம் இந்த விவசாயத்தை பத்தி தெரியணுன்றதுக்காக அப்படி வச்சிருக்காங்க. இதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த ஏரியால இந்த விஷயம்.
என் பேர் ஆகாஷ், இங்கே பிஎஸ் ஆகாஷ். நான் இங்கே திருப்புகழ் ஸ்ட்ரீட்லேருந்து வரேன். யா, இந்த வருஷம் விநாயகர் லைக் ஃபார்மர்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. நல்ல விஷயம்தான். அக்ரிகல்ச்சரை ப்ரமோட் பண்ணுற மாதிரி விநாயகரே வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணால் நல்ல விஷயம்தான். அதுக்கு சிலை வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தான், பிடிச்சிருக்கு.
நாங்களும் இந்த தடவை நல்லா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இங்கே விநாயகரை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். Happy Vinayagar Chaturthi to everyone.
இங்கே பக்கத்தில் வந்து எங்கள் வீடு இருக்குது. வருஷம் வருஷம் நடக்கும். நான் வந்து சாமியை பார்த்து முன்னாடி வருஷம் ஒரு ஒரு வருஷம் ஒன்று வந்து வைப்பாங்க. அதை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு போவோம். அதை வச்சு அதை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் போவோம்.
இந்த வளசரவாக்கத்தில் எழுந்தருளியுள்ள மண்வளம் காக்கும் விநாயகர் மிக பிரசித்தி பெற்ற விநாயகர். இது வருஷா வருஷம் இங்கே சிறப்பாக செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மருத்துவ முகாம்லாம் நல்லா நடத்துகிறாங்க. எல்லோரும் வந்து கலந்துட்டு சிறப்பிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.